இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம், இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் இரு என்புக்கூட்டுக்கு மேலாக ஒரு என்புக்கூடு அடையாளம். வெளியான பெறுபேறுகள். அகில இலங்கை ரீதியில் முதலிடம் பெற்ற யாழ் மாணவர். தென்னிலங்கையில் வீடொன்றுக்குள் மர்மம், நான்கு மனித மண்டையோடுகளால் பரபரப்பு. பதினெட்டு புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளை நியமித்தார் ஜனாதிபதி. பிரதமர் வழங்கிய தகவல் பிழையானவை. வசந்த். தேடி தேடி வேட்டையாடும் அனுர அரசு, கடும் அச்சத்தில் விகாரையில் பதுங்கியிருக்கும் அரசியல்வாதிகள். இலங்கையில் ஆண்டுதோறும் சுமார் இருநூறு சிறுவர்கள் புற்றுநோயால் உயிரிழப்பு. மன்னாரில் பல கோடி ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சா பொதி மீட்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் இரண்டு பெரிய எண்புக்கூட்டு தொகுதிகளின் முழங்கால் பகுதிக்கு குறுக்காக ஒப்பீட்டளவில் சிறிய எலும்புக்கூட்டு தொகுதியும் மற்றொரு எண்புக்கூட்டின் மண்டையோடு ஒரு எண்புக்கூட்டின் தோள்பட்டையுடன் தொடுகையுற்றவாறும் அடையாளம் காணப்பட்டுள்ளது.
இந்த நான்கு எண்புக்கூட்டு தொகுதிகளையும் சுத்தம் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் அவை இன்றைய தினம் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இதுவரையில் இருநூற்றி முப்பத்தோரு எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின்படி அகில இலங்கை ரீதியில் முதலிடம் பெற்ற மாணவர்களின் விவரங்கள் வெளியாகியுள்ளன.
அந்த வகையில் குறித்த பரீட்சையில் சிங்கள மொழி மூலம் காலி மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர் நூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளிகளை பெற்று முதலிடம் பிடித்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் மொழி மூலம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் நூற்றி தொண்ணூற்றி நான்கு புள்ளிகளை பெற்று முதலிடம் பிடித்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று காலை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari இதனை அறிவித்திருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் பத்தாம் திகதி நாடு முழுவதும் இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு நிலையங்களில் நடைபெற்ற நிலையில் மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒரு பரீட்சாதிகள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். அத்துடன் இந்த ஆண்டு தொள்ளாயிரத்து ஒரு விசேட தேவையுடைய மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியதாகவும் அதில் பன்னிரண்டு பேர் பிரெய்லி எழுத்து முறையை பயன்படுத்தியதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சுட்டிக்காட்டினார்.
கம்பஹா வேயங்கொட நைவல பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு அருகில் ஒரு பையில் சந்தேகத்திற்கிடமான நான்கு மனித மண்டையோடுகள் மற்றும் பல எலும்பு துண்டுகளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர்.
வீடு அமைந்துள்ள காணியில் உள்ள ஒரு கட்டடத்தில் கிராம சேவகர் அலுவலகம் அமைந்துள்ளது. மேலும் கிராம சேவகர் அலுவலக அதிகாரியின் ரகசிய தகவல்களை தொடர்ந்து இந்த சந்தேகத்துக்கு இடமான பொதி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உரிய காணி சில ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கிய ஒரு மருத்துவருக்கு சொந்தமானது. யாரோ ஒருவர் நான்கு மனித மண்டையோடுகள் மற்றும் எலும்பு துண்டுகள் இந்த இடத்திற்கு கொண்டு வந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதினெட்டு புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளை நியமித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நியமன கடிதங்களை வழங்கினார். விசேடதர நீதித்துறை அதிகாரிகள் பதினேழு பேருக்கு மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பணியாற்றும் சிரேஷ்ட அரசு தரப்பு சட்டத்தரணி ஒருவருக்கும் இவ்வாறு மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்பின் நூற்றி பதினோராவது அரசியல் அமைப்பின் இரண்டாவது உபபிரிவின்படி ஜனாதிபதியினால் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றில் வழங்கிய தகவல்கள் பிழையானவை என்று அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக சுப்ரீம் ஜெட் செய்மதி ஊடாக இலங்கைக்கு கிடைக்கப்பெற்ற வருமானம் தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றில் சில தகவல்களை வெளியிட்டிருந்தார். இந்த வருமானம் குறித்து பிரதமர் வெளியிட்ட தரவுகள் பிழையாக இருப்பதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வருமானம் தொடர்பில் வழங்கப்பட்ட புள்ளி விபர தரவுகள் உள்ளடங்கிய ஆவணத்தில் ஒரு இடத்தில் வருமானம் ஆயிரம் ரூபாக்களினால் குறிப்பிடப்பட்டு மற்றொரு பகுதியில் மில்லியன் ரூபாக்களில் குறிப்பிடப்பட்டதனால் இந்த குழப்பம் ஏற்பட்டது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுப்ரீம் ஜெட் செய்மதியூடாக கடந்த ஏழு ஆண்டுகளில் இலங்கைக்கு முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபா வருமானம் கிடைக்கப்பெறவில்லை எனவும் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரூபா வருமானம் கிடைக்கப் பெற்றுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த செய்மதி விண்ணுக்கு ஏவும் நடைமுறை விலை மனு கோரல்கள் இன்றி இடம்பெற்றுள்ளது எனவும் குறித்த ஒரு நிறுவனத்துக்கு இந்த சந்தர்ப்பம் தன்னிச்சையாக வழங்கப்பட்டது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்று கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இளைய புதல்வர் ரோஹித ராஜபக்ச இந்த செய்மதி விவகாரத்தில் தொடர்புபட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் பாதாள உலக குழுக்களின் அட்டகாசத்தை அடக்கும் தீவிர முயற்சியில் சமகால அனுர அரசாங்கம் முழுமூச்சாக செயற்பட்டு வருகின்றது. அதற்கமைய அண்மையில் இந்தோனேஷியாவில் தலைமறைவாகியிருந்த முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள்.
மேலும் பல தலைவர்களை கைது செய்ய ரகசிய நடவடிக்கைகளை வெளிநாடுகளில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அவர்களின் கைதினை அடுத்து தென்னிலங்கை அரசியலில் பெரும் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளதுடன் அடுத்து யார் கைது செய்யப்படுவார் என்ற எதிர்பார்ப்பு வலுப்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட பாதாள உலக தலைவர்கள் தமக்கு நெருக்கமான அரசியல் தலைவர்களை காட்டிக் கொடுத்து வருவதாக போலீஸ் விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது. இவ்வாறான நிலையில் கடந்த ஆட்சியின் போது சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் அச்ச நிலையில் உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன பத்மகுமார தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அரசியல்வாதிகள் மிகவும் பயன்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜிலம்பிட்டிய அமர மற்றும் வம்போட்டு போன்ற பல குற்றவாளிகள் அரசியல்வாதிகளால் பராமரிக்கப்பட்டனர். எனவே இப்போது அரசாங்கம் தலையிட்டு நாட்டில் செயற்படும் பாதாள உலகத்தை அடக்குவதற்கான நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. வெளிநாடுகளில் வாழ்ந்த பாதாள உலக குழுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வேட்டையாடப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். கைதான பாதாள உலக குழு உறுப்பினர்கள் தற்போது நிறைய விடயங்களை வெளிப்படுத்த தொடங்கியுள்ளனர். இதனால் சிலர் கோயில்களுக்கும் விகாரைகளுக்கும் செல்ல ஆரம்பித்துள்ளனர் என்று அரசியல்வாதிகள் மிகவும் பயப்படுகின்றார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
களுத்துறையில் நேற்று ஊடகங்களுக்கு பதிலளிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் ஆண்டுதோறும் சுமார் இருநூறு சிறுவர்கள் புற்றுநோயால் உயிரிழப்பதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டத்தின் ஆலோசகர் சமூக மருத்துவர் சுராஜ் பெரேரா தெரிவித்துள்ளார்.
முறையான மருத்துவ சிகிச்சை மூலம் இந்த நிலைமையை தணிக்க முடியும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகம் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அடையாளம் காணப்பட்ட அனைத்து புற்றுநோயாளிகளில் தொள்ளாயிரத்து நான்கு பேர் சிறுவர்களாவர். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் தரவுகளை பார்க்கும்போது சிறுவர் பருவ புற்றுநோயாளிகள் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இல்லை. இப்போது ஆண்டுதோறும் சுமார் தொள்ளாயிரம் சிறுவர் பருவ புற்றுநோய் தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சுமார் இருநூறு சிறுவர்கள் புற்றுநோயால் இறந்துள்ளனர். இவ்வாறு ஆண்டு சராசரியாக சுமார் இருநூறு சிறுவர்கள் புற்றுநோயால் இறப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்திருந்தார்.
முருங்கன் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நறுவிலிகுளம் கடற்கரை பகுதியிலிருந்து பல கோடி ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்ச பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன.
குறித்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளதுடன் இதன்போது கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டு முருங்கன் போலீஸ் நிலையத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மன்னார் போலீஸ் விசேட பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் முருங்கன் போலீசார் மற்றும் கடற்படையினருடன் இணைந்து மன்னார் நானாட்டன் பிரதான வீதி நறுவிலிக்குளம் கடற்கரை பகுதியில் விசேட தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இருபத்தைந்து மூட்டைகளில் பொதி செய்யப்பட்டு முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு சிறிய பொதிகளை கொண்ட கேரளா கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட கேரளா கஞ்சா தொள்ளாயிரத்து ஆறு கிலோகிராம் எடை கொண்டது என போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் சந்தேக நபர்கள் அங்கிருந்து தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். கைப்பற்றப்பட்ட கேரளா கஞ்சா பொதிகள் முருங்கன் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை முருங்கன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை மன்னார் வவுனியா பிரதி போலீஸ் மா அதிபர் சாமந்த விஜயசேகர முருங்கன் போலீஸ் நிலையத்திற்கு விஜயம் செய்து மீட்கப்பட்ட கஞ்சா பொதிகளை பார்வையிட்டதோடு போலீசார் மற்றும் கடற்படையினருடன் கலந்துரையாடியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் இரு என்புக்கூட்டுக்கு மேலாக ஒரு என்புக்கூடு அடையாளம். வெளியான பெறுபேறுகள். அகில இலங்கை ரீதியில் முதலிடம் பெற்ற யாழ் மாணவர். தென்னிலங்கையில் வீடொன்றுக்குள் மர்மம், நான்கு மனித மண்டையோடுகளால் பரபரப்பு. பதினெட்டு புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளை நியமித்தார் ஜனாதிபதி. பிரதமர் வழங்கிய தகவல் பிழையானவை. வசந்த். தேடி தேடி வேட்டையாடும் அனுர அரசு, கடும் அச்சத்தில் விகாரையில் பதுங்கியிருக்கும் அரசியல்வாதிகள். இலங்கையில் ஆண்டுதோறும் சுமார் இருநூறு சிறுவர்கள் புற்றுநோயால் உயிரிழப்பு. மன்னாரில் பல கோடி ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சா பொதி மீட்பு.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.